மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அர்ஜுன், அர்ஜுன்!
அர்ஜுன், ஒன்னும் இல்லப்பா, பயப்படாத பயப்படாத. ம், கொண்டா. ம், குடி.
ஆனா எப்படி பவி, பாம்பை பார்த்ததும் உனக்கு பயமா இல்ல? நானா இருந்தா ஓடி போயிருப்பேன்.
என்ன பேசுற நந்து? விட்டிருந்தா அர்ஜுன கடிச்சிருக்கும். எப்படி என்னால ஓட முடியும்?
ஆனா thanks பவி, நீ மட்டும் இல்லனா அவ்வளவுதான். நல்ல வேலையா காப்பாத்திட்ட.
ஏய், உனக்கு எத்தனை தடவைடா சொல்றது? அவளால தாண்டா உனக்கு இந்த மாதிரி ஆபத்தெல்லாம் வருது.
ஆ ஆமா அண்ணா, உனக்கு வந்த எல்லா டேஞ்சர்லயும் பவிதா சம்மந்தப்பட்டிருக்கா. அவ உன் கூட இருக்கிறப்பதான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு.
யோசிச்சு பாரு மாம்ச, இவ கிட்ட இருந்து கிஃப்ட் வாங்க போனப்பதான் உன்னை வந்து கடத்துனாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போனப்ப உன்னை வெட்ட வந்தாங்க. இப்போ இந்த பாம்பு.
இப்ப இதுக்கெல்லாம் பவிதான் காரணம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அர்ஜுன், உன்னால இத புரிஞ்சுக்கவா முடியல?
உங்களுக்கு தான் புரியல. யதார்த்தமா நடந்த விஷயத்தெல்லாம் அவ கூட கனெக்ட் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய், எதிரா காமெடி? இவ ஜாதகத்துல பிரச்சனை இருக்குன்னு ஜோசியர் சொன்னாரே, அது காமெடியா?
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க ஜோசியர் புராணத்தை?
டேய், நீ நம்பலைனாலும் அதான் நிஜம். அவர் சொன்ன மாதிரியே இவ ஜாதகத்துல தோஷம் இருக்கு. அதனாலதான் இப்ப ஆபத்து மேல ஆபத்தா வந்துட்டு இருக்கு.
யாரோ ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அப்படியே உண்மையாயிடாதுமா.
டேய், வேற என்னதான் பண்ண சொல்ற?
வேணும்னா இன்னொரு ஜோசியர்கிட்ட கேட்டு பார்ப்போமா? அவரும் அதே சொல்றாரா இல்லை வேற ஏதாவது சொல்றாருன்னு பார்ப்போமா?
சூப்பர் ஐடியா மாமா, கைய கொடுங்க.
ஆ
இன்னொரு ஜோசியர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம். ஒருவேளை அவர் வேற மாதிரி சொல்லலாம்ல.
ம்
டேய், இது ஒண்ணும் விளையாட்டு விஷயம் இல்லடா, அங்கங்க இஷ்டத்துக்கு கருத்து கேட்டுட்டு இருக்கிறதுக்கு.
ஆ, அதுல என்ன தப்பு இருக்கு சரிதா? ஹெல்த்ல வர பிரச்சனைக்கு கூட செகண்ட் ஒப்பீனியன் கேக்குறோம். அப்படி இருக்கிறப்ப இன்னொரு ஜோசியரை பாக்கறதுல எந்த தப்பும் இல்லையே. வேற ஒரு ஜோசியரை பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு தான் நாம எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கணும். அதுதான் கரெக்ட்.
சரி ஓகே, பாப்போம். நானே வேற ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்குறேன்.
பா, நீங்க காட்டுற இந்த ஓல்டேஜ் ஜோசியருங்கெல்லாம் வேணாம். இப்ப இதுக்கே ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் இருக்கு. அதுல அப்பாயின்மெண்ட் புக் பண்ணா பக்காவான ஜோசியரை செலக்ட் பண்ணிடலாம்.
நல்லா இருக்கு அர்ஜுன். அப்ப அதுல நீயே ஒரு ஜோசியரை பார்த்து புக் பண்ணிரு.
அப்புறம் என்ன பாட்டி, நான் வேற ஒரு ஜோசியரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்றேன். நீங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ம், சரிப்பா.
ஹலோ சித்தி,
சொல்லு ஜோதி, என்ன ஏதாவது பிரச்சனையா? தெரியும், ஏதோ பிரச்சனையோட தான் நீ ஃபோன் பண்ணிருப்பேன்னு. அத சரி பண்ணதானே நான் இருக்கேன். சொல்லு,
அந்த பவித்ரா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து நாளுக்கு ஒரு பிரச்சனையா தான் சித்தி இருக்கு.
ஏன் இப்ப என்ன நடந்துச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அர்ஜுன் அவகிட்ட பேசிட்டு இருந்தான். அப்ப அவனை பாம்பு கொத்த வந்துருச்சு. அவ அந்த பாம்பு அடிச்சு அவனை காப்பாத்திட்டான். ஆனாலும் அவ அங்க வந்ததுனாலதான் பாம்பு வந்திருக்கு. நிஜமாவே அவ ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கும் போல இருக்கு சித்தி.
அத பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த பாம்ப அங்க விட சொன்னது யாருன்னு மட்டும் எனக்கு தெரியும்.
யார் சித்தி?
நான் தான்.
என்ன சித்தி சொல்றீங்க? நீங்களா?
ஆமா ஜோதி, ஜாதக மேட்டரை வச்சு அவளால அர்ஜுனுக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி ஒரு கதையை உருவாக்கிட்டோம். ஆனா அந்த கதைக்கு கை கால் கண்ணு இதெல்லாம் வைக்க வேணாமா? அதுக்கு தான் இப்படி செஞ்சேன்.
என்னத்த இப்படி அசால்ட்டா சொல்றீங்க? பாம்பு மட்டும் கொத்தி இருந்தா அர்ஜுனுக்கு என்ன ஆயிருக்கும்? இப்படி அர்ஜுன் உயிரோட போய் விளையாண்டுருக்கீங்க.
என்னை என்ன முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் பல்ல புடுங்கின பாம்பதான் விட சொன்னேன். புள்ளைக்கு ஒண்ணுன்னா அம்மாவுக்கு கோவத்தை பாரு. எது எப்படியோ நடந்ததை பார்த்ததும் பவித்ராவாலதான் அர்ஜுனுக்கு ஆபத்துன்னு ஒரு பேச்சு வந்திருக்கணுமே.
வந்துச்சு. பேசி முடிச்சு அதுக்கு ஒரு சிக்கலான முடிவையும் எடுத்துட்டான். அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சித்தி.
ஏன் என்ன ஆச்சு?
பவித்ராவோட ஜாதகத்தை இன்னொரு ஜோசியர்கிட்ட காட்டணுமா? அர்ஜுன் பிடிவாதமா இருக்கான். போதாததுக்கு அம்மாவும் அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதுல ஜோசியரையும் அவனே தான் ஃபிக்ஸ் பண்ணுவானாமா. முன்ன மாதிரி மாத்தி சொல்ல வைக்கவும் முடியாது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சித்தி.
இந்த மாதிரி முட்டாளான ஐடியாலாம் யார் தரது?
ஆ, அதான் நான் உன்னை கட்டிட்டு வந்திருக்கேன்ல, அது கொளுத்தி போட்டதுதான் சித்தி. புது ஜோசியர் மட்டும் ஜாதகத்தை பார்த்துட்டு பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா அர்ஜுன் முடிவே பண்ணிருவான். நீங்க தான் சித்தி ஏதாவது பண்ணணும்.
புரியுது, ஆனா அது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லையே ஜோதி. நமக்கு தெரிஞ்ச ஆளா இருந்தா காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம். யாருன்னு தெரியாத ஒருத்தரை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? இதுல அர்ஜுன் பிக்ஸ் பண்ண போற ஆளுன்னு வேற சொல்றீங்க. நாம பொய் சொல்ல சொன்னோன்னு போட்டு கொடுத்துட்டா பெரிய ரிஸ்க் ஆயிடும்.
சித்தி, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. கண்டிப்பா உங்களால மட்டும்தான் சித்தி ஏதாவது பண்ண முடியும்.
ஆமாத்த, நீங்க தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ்.
ஆ சரி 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 சரி, இதுக்கெல்லாம் நீங்க என்கிட்ட கெஞ்ச வேண்டியதில்ல. மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆ, இது கொஞ்சம் கஷ்டமான வேலைதான். சரி, நான் என்ன செய்யணும்னு யோசிக்கிறேன். சரியா? நான் வைக்கிறேன். இவங்களெல்லாம் கெஞ்ச விட்டு கேட்க வைக்கிறதுல என்ன ஒரு பேரானந்தம்.
மேடம், நீங்கள் சொன்ன இடத்துல நான் பாம்பை விட்டேன் மேடம். ஆனால் அதை அவங்க அடிச்சே கொன்னுட்டாங்க மேடம். அதுக்கு நீங்கள் எனக்கு பணம் போட்டு விடுங்க மேடம்.
ஏய், நீ காயத்ரிக்கிட்டே காசு கேக்குறியா? நீ பாம்புக்கு இன்ஷூர் பண்ணிருப்பல்ல, அதுல கவர் பண்ணிக்கோ. போனவை.
இதுல பையன் பொண்ணு ரெண்டு பேரோட ஜாதகமும் இருக்கு.
ம் ம் ம்
இவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம்.
சரிங்கம்மா. இதுக்கு முன்னாடி வேற எதுவும் ஜோசியரை பார்த்தீங்களாம்மா?
இல்ல.
ஆமா,
இந்த ரெண்டு ஜாதகமும் சேரவே இல்லைங்களே. என்னங்க, லவ் மேரேஜா?
ஆமா, ரெண்டு பேருமே விரும்புறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் கட்டிக்கிற முறைதான். அதனால நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணோம்.
நியாயமா இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்க முடிவுக்கே வந்திருக்கணும்.
பொண்ணோட ஜாதகத்துல எதுவும் பிரச்சனை இருக்குங்களா?
ஆமாங்க, பிரச்சனை பையனுக்கு தான். இந்த ஜாதகம் உள்ள பொண்ண இந்த பையன் கட்டினான்னா கண்டிப்பா அவன் உயிருக்கு ஆபத்து வரும். இத சர்பதோஷம்னு சொல்லுவாங்க. எத்தனை ஜென்மமானாலும் இந்த பொண்ணை கட்டிக்க போறவங்களுக்கு அது பின்தொடரும்.
நீங்க சொல்ற மாதிரி என் பையனை பாம்பு கூட கடிக்க வந்துச்சுங்க.
அதுக்கெல்லாம் காரணம் இந்த பொண்ணு தான். அதாவது இந்த பொண்ணோட ஜாதகம்தான்.
உண்மையை சொல்லணும்னா நாங்க இதுக்கு முன்னாடியே எங்க குடும்ப ஜோசியரை பார்த்தோம். இந்த ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு தான் சொன்னாரு. எதுக்கும் இன்னொரு ஜோசியரை பார்த்து கேட்போன்னு தான் இங்க வந்தோம்.
நீங்க இன்னும் எத்தனை ஜோசியரை பார்த்து கருத்து கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்க போற பதில் இதுதாங்க.
இவங்க ரெண்டு பேரோட ஜாதக அமைப்பும் ஒண்ணுக்கொன்னு எதிராதான் இருக்கு. இப்படி உள்ள ஜாதகம் சேரவே கூடாது.
இத சரி பண்ணவே முடியாதாங்க?
முடியும். இந்த பையனுக்கு வேற ஒரு பொண்ணையும் அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனையும் கட்டி வச்சா எந்த சிக்கலும் இல்ல. இயற்கையா அமைஞ்சு வர்ற சில விஷயங்களை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அது நம்மள மீறின சக்தி. இவங்க தான் ஒண்ணு சேரணும்னு விதியே முடிவு பண்ணிட்டா அதை நம்மளால மாத்தவே முடியாது. அதே மாதிரி இவங்க சேரக்கூடாதுங்கிற முடிவையும் நாம மாத்தவே கூடாது, மாத்தவும் முடியாது. சொந்தத்துல தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சு பையனோட உயிர் விஷயத்துல அஜாக்கிரதையா இருந்துராதீங்க. என்னால அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. அர்ஜுன் தான் என் வாழ்க்கைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா என்னால அர்ஜுன் வாழ்க்கைக்கே ஆபத்துன்னு சொல்றாங்க. ஏன் இப்படியெல்லாம் எனக்கு நடக்குது? இத்தனை நாளா இது அத்தையும் சித்தியும் சொன்னாங்க. அவங்க இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் சொல்றாங்கன்னு நானும் எடுத்துக்கிட்டேன். ஆனா இப்ப என் ஜாதகமே அப்படிதான் சொல்லுதுன்றப்போ இதை நான் எப்படி எடுத்துக்கணும்? ஒவ்வொரு முறையும் என் மனசுல ஒரு குழப்பம் வரப்ப அதுக்கு உன்கிட்ட தான் பதில் கேட்டு வந்திருக்க. நீதான் அதை கொடுத்திருக்க. இப்பவும் உன்னதான் கேக்குறேன். உன்னை விட்டா எனக்கு பதில் சொல்ல வேற யாரு இருக்கா?
பவி, நினைச்சது நடக்கணும்னா மனசுக்குள்ளே வேண்டிக்குவாங்க. அது நடக்காம போறப்பதான் வாய் விட்டு புலம்புவாங்க. இப்ப எது நடக்காம போச்சுன்னு நீ சாமி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்க?
நடக்காம போயிருமோனதாம புலம்புறேன்னா. நானும் அர்ஜுனும் ஒண்ணு சேருவோன்னு நீங்க தானே நம்பிக்கை கொடுத்தீங்க. அந்த நம்பிக்கை ஒரு நாள் உடைஞ்சு சுக்கு நூறா போயிருமோன்னு ஏமா சொல்லாம விட்டீங்க?
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
போங்கம்மா, நீங்க சொன்னதெல்லாம் நம்பி சாமியை நாங்க ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறதா நான் கனவு கண்டேன். இப்ப அந்த கனவு கேள்விக்குறி ஆயிடுச்சு.
என்னோட ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை என்னையும் அர்ஜுனையும் ஒன்னு சேர விடுமானே தெரியல.
நீ எதையோ நினைச்சி ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ இவ்வளவு விட்டு எறிஞ்சு பேசி நான் பார்த்ததே இல்லை. நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கை என்னைக்குமே பொய்யாகாதுன்னு நான் உறுதியா நம்புறேன். என் கூட வா. நான் இதுல ரெண்டு பூவை மடிச்சு வச்சிருக்கேன். ஒண்ணுல வெள்ளைப்பூ, இன்னொன்னுல சகப்பு பூ. மனசு குழப்பமா இருக்கிறப்போ சாமி முன்னாடி பூவை போட்டு பார்த்தா அந்த குழப்பத்துக்கு ஒரு பதில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. உன் மனசுல இருக்கிற ஒரே குழப்பம் அர்ஜுனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்குமான்னு தானே. அதை நினைச்சி சாமி முன்னாடி இந்த பூவை போட்டு பாரு, உனக்கான பதில் கிடைக்கும். இப்போ இந்த பூவை சாமி முன்னாடி போய் போடு, அதுல இருந்து ஒன்னு எடு.
கடவுளே, நானும் அர்ஜுனும் ஒன்னு சேருவோம்னா நான் எடுக்கிறது வெள்ளை பூவா இருக்கணும்.
பிரிச்சு பாரு என்ன பூ வந்திருக்குன்னு.
அம்மா, நான் நினைச்ச மாதிரியே வெள்ளை பூ வந்திருக்கு. அப்படின்னா அர்ஜுனும் நானும் தான் ஒன்னு சேருவோமா?
இன்னும் அதுல உனக்கு சந்தேகமா பவி? இப்பவும் சொல்ற, நீயும் அர்ஜுனும் ஒன்னு சேரணுங்கிறது விதி. அதுல சில தடைகள் வரலாம், ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அது நடந்தே தீரும்.
புரியுதுமா. ஆனா என் ஜாதகத்துல தோஷம் இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணா அது அர்ஜுனுக்கு ஆபத்துன்னு ஜோசியருங்க சொல்றாங்களே. ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, என் ஜாதகத்தை பார்த்தா ரெண்டு ஜோசியரும் அதையே சொல்றாங்களே, அதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
ஏன் இதெல்லாம் குழப்பத்தை உருவாக்குறதுக்காகவே நடந்த ஒன்னா இருக்கக்கூடாது?
எப்பவுமே நம்பிக்கையோட இருக்கிற நீயே இந்த ஜாதகத்தை பார்த்து குழம்பியிருக்கேன்னா உன் வீட்ல உள்ளவங்கள பத்தி யோசிச்சியா? நான் சொன்ன மாதிரியே நீங்க ஒண்ணு சேருவீங்க. ஆனா அதுல தடைகளும் பல சதிகளையும் தாண்டி தான் நடக்கும். ஒருவேளை இதுவும் அப்படியான ஒரு சதியா இருந்தா? நீங்க சேரக்கூடாதுங்கிறதுக்காக ஏதோ ஒரு சதி நடக்குது பவி. அது என்னன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். உன்னை பத்தி பின்னப்படுற சதிய நீயே முறியடிச்சா மட்டும்தான் நீங்க ஒண்ணு சேர்றது நடக்கும். புரியுதா?
புரியுதுமா.
இனி என்ன நடந்தாலும் இப்படி கண் கலங்கி கடவுள் முன்னாடி வந்து நிக்க கூடாது. உனக்கு எதிரா நடக்கிறத எப்படியாவது நீ தாண்டி வந்தாகணும். இது அந்த சாமி உன்னோட நம்பிக்கைக்கு வைக்கிற பரீட்சை. போய் முதல்ல உன் ஜாதக விஷயத்துல என்ன நடக்குதுன்னு கண்டுபிடி. அதுக்கப்புறம் பாரு, எல்லாம் தலைகீழா மாறும்.
ம், சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
என்ன சித்தி சொல்றீங்க? நீங்களா?
நான் இல்லாம வேற யாரு இருப்பா கிருஷ்ணா? பவித்ராவுக்கு எதிரா இந்த உலகத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒண்ணு அதுக்கு கடவுள் காரணமா இருக்கணும், இல்ல இந்த காயத்ரி காரணமா இருப்பா. அதான் பவித்ராவோட பிறந்த நாளை மாத்தி அவ ஜாதகத்தையே அவளுக்கு எதிரா திருப்பின.
ஆமாங்க, அத்தை தான் தேதிய மாத்தி போடுற ஐடியாவையே கொடுத்தாங்க. அத வச்சுதான்.